உனக்கு எப்பயாவது பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கா?
ஏன் கேக்குற?
சும்மா சொல்லுடி.
எப்பவாவது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தள்ளி போயிருக்கு.
ரெண்டு மூணு வாரம்.
இல்லையே. ஏய், என்னடி ஆடுற? இதெல்லாம் நீ ஏன் கேக்குற?
ஏ சமீரா
ஆ, இந்த வரேன் சார்.
மேடம், அம்முக்கு நல்ல ஹெல்த்தான ஃபுட்டா கொடுங்க. கேமுக்கு நடுவுல மயங்கி விழுந்துட்டா.
Okay sir. இப்போ என்னாச்சு? இதுக்கு தான் காலையில சாப்பிட்டு போ சாப்பிட்டு போன்னு சொல்றேன். பத்தாவது படிக்கிற பொண்ணு இப்படி உடம்பு சரியில்லாம இருந்தா உங்க அப்பாக்கு யார் பதில் சொல்லுவாங்க? நான் போயிட்டு லைப்ரரிக்கு வேற கிளம்பணும், சீக்கிரம் வா. அம்மு, என்னாச்சு? அம்மு, அம்மு, ஏய் என்னடி ஆச்சு? ஐயோ ஐயோ, பாத்து பாத்து பாத்து. என்ன? கிளம்பு அம்மு, ஹாஸ்பிட்டல் போலாம். ம், படிக்கிற பொண்ணுக்கு ஹெல்த் ரொம்ப முக்கியம். டெங்கு கிங்குன்னு வேற பயமுறுத்துறானுங்க. வீட்டை சுத்தி இருக்கிற குப்பை கூலமே போதும் எல்லா நோயும் பரவறதுக்கு. கிளம்பிட்டியா?
அம்மா,
ம்,
நான் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு நினைக்கிறேன்.
என்னடி சொன்ன?
அம்மா சாரிம்மா, அம்மா ப்ளீஸ்மா, தப்பு பண்ணிட்டேம்மா, சாரிம்மா. அம்மா
என்னடி சொன்ன?
அம்மா அடிக்காதம்மா,
என்ன சொன்ன? பாவி,
என் தப்பு தான் தெரியாம
மானத்தை வாங்குறியே. ஏன் ஏன் ஏன்டி பண்ண?
அம்மா, தெரியாம
என்னடி வயசு உனக்கு? என்ன வயசு?
அடிக்காத
பதினஞ்சு வயசுல சேர வேலை இதெல்லாம்.
அம்மா, அம்மா தெரியாம பண்ணிட்டேன்.
என்ன பண்ண? என்ன பத்தி நினைச்சு பாத்தியா? நாய் போடி போடி போயிடு வரல.
அம்மா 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 சாரி, தப்புதாம்மா, தப்புதாம்மா.
வேற யாரும் இல்லைம்மா.
யார்?
ஹரிமா.
எந்த ஹரி?
ஹாக்கி கிளாஸ்ல ஃப்ரெண்டுமா.
படிக்கிற வயசுல அப்படி என்னடி உனக்கு? தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது எங்களை பத்தி யோசிச்சியா? ஐயோ, உன்னை பெத்ததுக்கு.
அம்மா ப்ளீஸ்மா, சாரிம்மா, தப்புதாம்மா. அம்மா அழாதம்மா, அம்மா ஏன் தப்புதாம்மா, சாரிம்மா ப்ளீஸ்.
சத்யா, சத்யா,
முகத்தை தொற. வாங்க. என்னங்க வரத்துக்கு மத்தியானம் ஆகும்னு சொன்னீங்க?
காலையிலேயே முதல் வண்டி பிடிச்சிட்டமா, அதான் சீக்கிரமா வந்துட்டேன். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு தான் தண்ட செலவு. ஹாக்கி போயிட்டு வரியா?
இல்லைங்க, ஏதோ ஒரு முக்கியமான டோர்னமெண்ட் வருதுன்னு.
ஏன் இந்த டோர்னமெண்ட் அடுத்த வருஷம் நடக்காதா? இப்ப படிப்பை கோட்டை விட்டு forty percent fifty percent mark வாங்கி லெக்சரோட பொண்ணு தண்டன்னு ஊரெல்லாம் பேர் வாங்க போறாளா?
இனிமேல் போக மாட்டேன்ப்பா, சாரி.
ஏய், என்னடி ட்ரெஸ் இது? இத்துணூண்டு ஷார்ட்ஸ். இந்த மாதிரி தான் வயசு வந்த பொண்ணை ட்ரெஸ்ஸை போட்டு வெளியில அனுப்புறதா?
என்னங்க உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம் ஹலோ சார், ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான் சார். பையனும் பொண்ணும் ஒன்னா பெஞ்சில் உட்கார்றதே தப்புன்னு சொல்றோம். இதுல ஒரே பைக்ல போனாங்கன்னு வேற சொல்றீங்க. இதெல்லாம் சும்மா விடக்கூடாது சார். கேம்பஸ்குள்ளனா என்ன, வெளியிலனா என்ன, ஒருத்தர் ஒருத்தர் தொடாமையா போயிருப்பாங்க. இதெல்லாம் இவங்கள சொல்லி தப்பு இல்லை சார். எல்லாம் பேரண்ட்ஸ் அவங்க பசங்களை வளர்க்குற லட்சணம். We can't allow this nonsense. முதல்ல அவங்க பேரண்ட்ஸை வர சொல்லுங்க.
நீ என்னமோ சொல்ல வந்தல,
இல்லைங்க, அக்கா ரெண்டாயிரம் ரூபாய் கடன் கேட்டாங்க.
ஆரம்பிச்சிட்டாளா? கொடு, என்ன பண்றது, எப்படியும் திருப்பி வராது.
மா, இது நான் பண்ண தப்பு. என்ன எவ்வளோ வேணாலும் திட்டுங்க, நீங்க அழுத்தனால பார்க்க முடியலம்மா.
ஒரு தப்பு பண்றதுக்கு முன்னாடி பத்து தடவை யோசிக்கணும். ஒரு பொண்ணுன்னா ஒரு தடவை யோசிக்கணும். ஏன் தெரியுமா? ஏன்னா கடைசியில பழி அவஸ்தை உனக்கும் எனக்கும் தான்.
சாரிம்மா, நான் தான் தப்பு பண்ணேன். நீ என்ன சொன்னாலும் செய்வேன்.
என்ன சொன்னாலும் செய்வியா? செத்துடு. சாரிடா, சாரி. அம்மா பேசுனது ரொம்ப தப்பு,
நீ எதுக்குமா சாரி சொல்ற? நான் தான்மா தப்பு பண்ணேன். என்ன வெறுத்துறாதம்மா, ப்ளீஸ்மா.
சாரி. அம்மா இருக்கேன், ஓகே. ஏதாச்சும் பண்ணலாம், நாளைக்கு ஏதாச்சும் பண்ணலாம், நான் பாத்துக்கிறேன்.
நான் கிளம்புறேன், லைட் வர லேட் ஆகும், பத்திரம்.
ஆ ம்.
போ.
என்னம்மா பண்ணும்?
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும். ஹலோ, குட் மார்னிங் மேம், நான் சத்யா பேசுகிறேன். டென்த் பியில் அம்மாவோட அம்மா. என் பொண்ணுக்கு நேற்று ராத்திரிலேருந்து உடம்பு சரியில்லை. எப்போ ஆச்சு?
மூணு மாதத்துக்கு முன்னாடி.
வேற யாராச்சும் இருந்தாங்களா?
இல்லைம்மா.
உன்னோட ஃப்ரெண்ட்ஸ், அவனோட ஃப்ரெண்ட்ஸ்?
இல்லைம்மா.
அம்மு, பயப்படாமல் உண்மையாக சொல்லு. அப்போ தான் அம்மாவால் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஃபோட்டோ வீடியோ ஏதாவது எடுத்தீங்களா?
இல்லைம்மா.
அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஏதாவது சொன்னானா?
தெரிலம்மா, ஆனால் இருக்காதும்மா.
திருப்பி ஏதாவது பிளாக்மெயில் பண்ணானா?
அவனுக்கு என்னை பிடிக்குமா, இப்படிலாம் பண்ண மாட்டான்.
உன் சம்மதத்தோடு தான் பண்ணானா?
ஆமாம்.
சொல்லம்மோ.
ம்.
ஹரி, அம்மு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. இப்போ வரும்போது கூட உன்னை பார்த்து உடனே பலார்னு அரைன்னு தான் வந்தேன். உன்னை அடிச்சு என்ன பிரயோஜனம்? சரி, நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் உண்மையை சொல்லு. நான் கிளம்புறேன். ஃபோட்டோ வீடியோ ஏதாவது எடுத்தியா?
உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னியா?
சத்தியமா இல்ல ஆண்டி.
உண்மையை சொல்லு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணு கூட இருந்திருக்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பெருமையா சொல்லணும்னு தோணல?
அப்படிலாம் இல்ல ஆண்டி. எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும் ஆண்டி. தெரியாம பண்ணிட்டோம் ஆண்டி, சாரி.
உங்க வீட்டில் அப்பா அம்மா என்ன பண்றாங்க?
ஆண்டி அப்படிலாம் சொல்ல வேணாம் ஆண்டி, ப்ளீஸ் ஆண்டி. கொன்றுவாங்க ஆண்டி.
இது தப்பு பண்ணும் போது தோணலையா?
தெரியல ஆண்டி, இதுதான் லவ் நினைச்சோம்
சரி, ஒண்ணே ஒன்று செய், இதை பத்தி யார்கிட்டயும் பேசாத, போதும்.
ஆண்டி. அம்மாவை பார்க்கலாமா? சாரி மட்டும் சொல்லணும்.
அம்மு, ஹரி உன்கிட்ட சாரி சொல்ல சொன்னான்.
அவனை பார்த்தீங்களா?
ஆமா, கிரவுண்ட்ல.
இனிமேல் அவன்கிட்ட பேச மாட்டேம்மா, ப்ராமிஸ். அம்மா,
ம்
உன்னை கேட்கவா?
ம்
திட்டமாட்டே.
கேளு.
சின்ன வயசுல உன்கிட்ட எத்தனை வாட்டி தம்பி பாப்பா வேணும்னு கேட்டிருக்கேன். இந்த பாப்பா நம்ம வச்சுக்கலாமா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துக்கலாம்.
குழந்தை பெற்றுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை அம்மு. அதுக்கு மனசு உடம்பு எல்லாம் ஒத்துழைக்கணும். அது ஒரு பத்து மாச தவம். தவம் முடிஞ்சு பொறுக்கிறப்போ சுற்றி இருக்கிற எல்லாரும் கொண்டாடணும். அந்த கொண்டாட்டம், சந்தோஷம் எல்லாமே அதுக்கான வயசுல தான் நடக்கும். இப்போ பெற்றுக்கிட்டா அது நமக்கும் கஷ்டம், அந்த குழந்தைக்கும் கஷ்டம் இல்லை?
பயத்தோடையும் வெறுப்போடையும் ஒரு உயிரை இந்த உலகத்துக்குள்ள கொண்டு வரக்கூடாது அம்மு. இங்க வா.
அம்மா.
யாருமா?
எங்க அத்தை தாம்மா இங்க வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு என்ன அனுப்பிச்சு விட்டாங்கம்மா.
சரி, நமக்கு இந்த பாப்பா வேண்டாமா?
எனக்கு இந்த பாப்பா வேண்டாம்மா.
அம்மு, சுடிதார் மாத்திட்டு ரெடியாகு. அம்மு,
அம்மா, ட்ரெஸ் கொஞ்சம் டைட் ஆயிடுச்சுல்ல?
கூட்டிட்டு வா, போலாம்.
என்னப்பா ரெண்டு பேரும் எங்க வெளில கிளம்பிட்டீங்க?
கடைக்கு போய் மளிகை சாமான் வாங்கலான்னு.
படிக்கிற பொண்ணை எதுக்கு கடைக்கெல்லாம் கூட்டு போற? அவ வீட்டுல உட்காந்து படிக்கட்டும், நம்ம ரெண்டு பேர் போயிட்டு வரலாம். இந்தா.
நூறு புளி, ரெண்டு மஞ்சத்தூள்.
சத்யா, நீயாம்மா? நான் கவனிக்கவே இல்ல பாரு. என் மச்சானோட மெடிக்கல் ஷாப்ல ஏதோ டெஸ்ட் வாங்கினியாமே சொன்னாரு. என்ன குட் நியூஸா? முதல் குழந்தைக்கு அப்புறம் எத்தனை வருஷம் ஆச்சுல்ல? இந்த தடவை கண்டிப்பா பையன்தான்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, டெஸ்ட்ல இல்லைன்னு வந்துருச்சு.
ஐயோ சாரிமா.
பிரெக்னன்சி டெஸ்ட் எடுத்தியா?
ஆ ஆமா.
நீ தான் ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டல, என்னடி?
ஒன்றும் இல்லைங்க. ஐயோ, சிக்கன் வாங்க மறந்துட்டேங்க. நீங்க கொஞ்சம் போய் வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ம், ஒரு வேலைக்கு நாலு வேலை சொல்லு.
போ அம்மு, எதுக்கு தயங்குற? இது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண தப்பு தான். இருந்தாலும் இது அவனோட லைஃபை எந்த விதத்துலயும் பாதிக்கல, எப்பவும் போல இருக்கான். ஆனா நீ தான் அதோட கஷ்டத்தை அனுபவிச்ச. இப்போ எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கும் அப்புறம் நீ வீட்டுக்குள்ள வெக்கப்பட்டு சுருண்டு கிடக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ போர்டு எக்ஸாம் வருது, ஹாக்கி டோர்னமெண்ட் வருது, அதுல கான்சென்ட்ரேட் பண்ணு. இந்த மாதிரி தப்ப நீ திருப்பியும் செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியும். உனக்கும் உன் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீ போ.
உயிரே.